ஸோ நேற்றுக்கு லாக் வந்துட்டு காலையிலேருந்து நல்லா பரபரப்பாக போச்சு. ஸோ ஈவினிங் ஆகும்போது ரொம்பவே மோசமாயிடுச்சு. ஸோ கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டு இன்றைக்கி அம்மா வீட்டில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி சண்டே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி இனிமேல் தான் லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ நமக்கு இன்றைக்கி இந்த சண்டே எப்படி போகுது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லாகு. ஸோ கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு நம்ம வீட்டுக்கு. ஸோ நான் வந்து இப்போ தான் ஒலை ஊற்றி போட்டிருக்கேன். ஸோ மத்தியானத்துக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும் இல்லையா? ஸோ இப்போயே வந்து அரிசி கழுவி வச்சா தான் நமக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கரெக்டாக வெந்து வந்திருக்கும். ஸோ அதனால வந்து இப்போவே ஒலை வச்சுருக்கேன். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம அரிசி கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. ஸோ இன்னும் முடியல. ஸோ எப்படியும் வெஜ்ஜு தான். ஸோ இன்னும் வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு வாரத்துக்கு ஒருக்கா தான் காய்கறிங்க வாங்கிட்டு வருவாங்க. ஸோ சண்டே இந்த மாதிரி சந்தைங்க இருக்கப்ப வந்து காய்கறி வாங்கிட்டு வருவாங்க. ஹஸ்பண்ட் வந்து சந்தைக்கு போயிருக்காங்க, இன்னும் வரலை. ஸோ அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்கிறேன், என்ன குழம்பு வைக்கிறதுன்னு முடிவு பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஹஸ்பண்ட் வந்து சந்தைக்கு போயிட்டு வரட்டும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம்.
ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒலை வைக்கும்போதே அரிசியை வந்து ஊற போட்டுருவேன். ஸோ ஒலை கொதித்து வரும்போது அரிசியும் வந்து நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா தான் வந்து நான் அரிசியை கழுவி போடுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். இந்த அரிசி பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும். இது வந்து எங்கள் ஊரில் குச்சலக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. சாப்பாடுமே நல்லா பெருசு பெருசாக இருக்கும், பார்த்திங்கனாலே தெரியும். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் ஒரு 2 நாள் ஆனாலுமே கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். நம்ம சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகாது. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய அரிசி அரிசியாக இருக்குன்னு. ஸோ வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால வந்து நம்ம முன்னாடியே சாப்பாடுக்கு ஒலை ஊற்றி போட்டு அரிசி கழுவி வச்சிடணும். ஸோ அந்த வேலையை மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒலை கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ அரிசி கழுவி போடுற வேலையை பார்க்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு தம்பிக்கு போலியோ ட்ராப்ஸ் இருக்குது. ஸோ அதனால் தம்பியை வந்து ரெடி பண்ணி அப்பா கூட அனுப்பிச்சிட்டேன். ஸோ அப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்துட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ நம்ம இப்போ லன்ச் ப்ரிப்பேர் பண்ணலாம், ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், லன்ச் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அம்மா வந்துட்டு சொன்னாங்க, இன்றைக்கி வந்துட்டு கீழே லன்ச் ப்ரிப்பேர் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து வழக்கமாக சண்டேஸில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீட்டில் தான் சமைக்குவோம். என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம வீட்டில் சமைக்குவோம், அப்படி இல்லைன்னா அம்மா வீட்டில் சமைக்குவோம். ஸோ இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல தான் சமைச்சு சண்டேஸில் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அப்படி ஒரு ஃபன் பண்ணிவிட்டு லஞ்சு முடிப்போம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு அம்மா வீட்டிலேயே லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்க்கலாம்.
நான் வேறு அவசரப்பட்டு அரிசி கழுவி வச்சுருந்தேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேஸ்ட் ஆகாது, நம்ம அதை நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டிலேருந்து வந்தாச்சு, லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு சாப்பாடு, அப்புறம் இது சோயா வந்து கிரேவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு துவையல் செஞ்சுருந்தாங்க அம்மா. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சோயா கிரேவி வந்து எப்படி செய்யறதுன்னு நான் வந்துட்டு நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், ரெசிபி வீடியோ. ஸோ நீங்கள் யாராவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா ஆடு ஒன்று வந்து கத்திகிட்டே இருந்துச்சு. ஸோ வாங்க நம்ம இப்போ போய் பார்க்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தா இந்த ஆடு தான் கத்திகிட்டே இருந்துச்சு. ஸோ எதுக்கு கத்துது அப்படின்ட்டு நல்லா கவனமாக பார்த்தா, ஸோ இந்த ஆடு வந்துட்டு குட்டி போடுறதுக்காக கத்திகிட்டே இருந்துச்சு. ஸோ இது வந்து புதுசாக பிடிச்சிட்டு வந்த ஆடு. இது இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாதம்தான் ஆகுது. ஸோ அதனால் நமக்கு இது குட்டி போடுற டைம் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து நமக்கு கணிக்க முடியல. ஸோ இது வந்து நம்ம வீட்டிலேயே வளர்ந்துருந்துச்சுன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும் இது எப்போ குட்டி போடும் அப்படின்னு. ஸோ இது வந்து நம்ம பிடிச்சிட்டு வந்தே ஒரு மாதம்தான் ஆகுது. ஸோ இந்த ஆடு வந்து ஃபஸ்ட் டைமாக குட்டி போடுது அப்படின்னா வந்துட்டு இது ஃபஸ்ட்டு டெலிவரி. ஸோ இந்த ஆடு வந்து ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஆடு ஃபஸ்ட்டு டெலிவரிலேயே 2 குட்டி போட்டுச்சு. ஆனால் அந்த குட்டி வந்துட்டு வெளியே வரதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டுச்சு. பார்த்திங்கன்னா 2 குட்டியோட தலையுமே ஒன்றா வெளியே வந்துச்சு. ஸோ அதனால் அந்த ஆடு ரொம்பவே கஷ்டப்பட்டு குட்டி போட்டுச்சு. எங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்பவுமே பரிதாபமாக போச்சு. ஸோ ஒரு வழியாக நல்லபடியாக ஆடு குட்டி போட்டுருச்சு. ரொம்பவே ஹாப்பி. 2 குட்டியுமே பரவாயில்ல, அந்தளவுக்கு ஊக்கம் இல்லை குட்டி, ஆனாலுமே பரவாயில்ல. பாருங்கள், ஆடு குட்டி போட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஆடு வந்து செத்தையுமே போட்டுரும், அதாவது நஞ்சு பை. ஆனால் இந்த ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா குட்டி போடுறதுக்கான எந்த அறிகுறியுமே இருக்கலை. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா வயிறுமே இருக்கலை, மடியுமே அந்தளவுக்கு இருக்கலை. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியாக குட்டி போட்டுருச்சு. ஸோ ஆட்டோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களை பார்க்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆடு வந்து நல்லபடியாக குட்டி போட்டுருச்சு. ஸோ ஆடோட வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஆட்டுக்கு செய்யக்கூடிய வேலையெல்லாம் என்னெல்லாம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம முடிச்சாச்சு. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே டீ சாப்பிட்டு உட்காந்துருந்தோம். ஸோ அந்த டைமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா
ரோட்டில் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. நம்ம வீடு வந்து ரோட் சைடு, அதனால் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஸோ அங்கே போய் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்துட்டு வீட்டு வேலைகள் செய்யணும் பாருங்கள். ஸோ கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது. ஸோ அதெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் கூட்டி பெருக்கி தொடச்சிட்டு நம்ம வந்து டின்னர் ப்ரிப்ரேஷன் பார்க்கலாம், ஓகேவா? இன்றைக்கி வந்து டின்னருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹஸ்பண்ட் வந்து சந்தைக்கு போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கார். ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு காய்கறியை வந்து சூஸ் பண்ணி ஏதாவது ஒரு சாம்பார் வச்சுட்டு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிவிட்டு ஸோ நம்மளுடைய டின்னர் வந்து இன்றைக்கி அப்படி முடிச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வேலையெல்லாம் முடிச்சுட்டு டின்னர்லாம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ தம்பியுமே குளிக்க வச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டியாச்சு. தம்பி வந்துட்டு இப்போ அம்மா வீட்டுக்கு போயிருக்கான். ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன டின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, முருங்கைக்காய் குழம்பு, என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா பொடலங்காய் பொரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை இன்றைக்கி. ஸோ இப்போ வந்து கொஞ்ச நாளாக வெஜ்ஜுங்கிறனால, ஸோ அதனால நோ நான்வெஜ்ஜு, அது மட்டும் தான் வெஜ்ஜு, அதுதான் ஸ்பெஷலு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்துட்டு நேற்றுக்கு அதுக்கப்புறம் வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாசலுக்கு தண்ணி தெளித்து வாசலெல்லாம் கூட்டி விட்டேன்னா, ஸோ அது வந்து எனக்கு already dust allergy, wheezing problem இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு வாசலில் தண்ணி தெளித்து கூட்டினதுனால அந்த டஸ்ட்டு வந்துட்டு மூக்கிலலாம் பட்டுட்டு எனக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா ஒரே திம்மல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திம்மல்னா திம்மல், சரியான திம்மல். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஸோ வீசிங் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணல, சாரி. ஸோ இந்த லாக் வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஸோ நேற்றுக்கு லாக் வந்துட்டு காலையிலேருந்து நல்லா பரபரப்பாக போச்சு. ஸோ ஈவினிங் ஆகும்போது ரொம்பவே மோசமாயிருச்சு. ஸோ கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் லாகில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, take care.